இப்போ இந்த பேக்கெல்லாம் பார்த்துருந்தாலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்மளுக்கு தாம்பூலம் வரக்கூடிய பேக்ஸு, அதுக்கப்புறமா நம்ம கடைகளில் நம்மளுக்கு துணியெல்லாம் வாங்கினா வரக்கூடிய பேக்கு, இது எல்லாமே இந்த மாதிரி நம்ம வீடுகளில் வந்து நிறைய வச்சுருப்போம். இது எல்லாமே வந்து நம்ம எப்படி இதை வந்து நல்லா உபயோகமாக நமக்கு வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக மாற்றுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த பை நம்ம சீக்கிரமாக ஃபோல்டிங் பண்ணி ரெண்டு அறை இருக்கிற மாதிரி பையாக யூஸ் பண்ண போகிறோம். எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ முழுவதுமே அப்படியே தலைகீழாக எடுத்துக்கோங்க. அதாவது இப்போ நம்ம முழுவதும் இந்த மாதிரி மாற்றி தலைகீழாக இப்படி எடுத்திருக்கோம். திரும்பவும் இந்த உள் சைடு இருக்கக்கூடிய நல்ல பகுதியை வந்து வெளிப்புறம் பாதி வர்ற மாதிரி இப்படி முழுவதும் அப்படியே மடித்து விட்டுக்கிட்டு வாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. இவ்வளவுதான். இப்போ நீங்கள் வந்து இந்த ஈஸியாக இந்த ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து நம்மளுக்கு திருப்பி பார்க்குறப்ப ஒரு அழகான பை வேறு மாதிரி ஷேப்பில் கிடைக்கும் பாருங்கள். இவ்வளோதான் நீங்கள் பண்ண வேண்டிய வேலை. தலைகீழாக திருப்பி விட்டதுக்கப்புறமா திரும்பவும் இந்த நல்ல பகுதியை வந்து இந்த அளவுக்கு வந்து முழுவதும் அப்படியே சுற்றி வர ஒரே மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இந்த பிடி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தலைகீழாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எடுத்து காமிக்கிறோம் பாருங்க. இப்போ இந்த பை வந்து எந்த மாதிரி மாறி இருக்குது அப்படிங்கிறத இதை நம்ம மாற்றிட்டோம். இந்த பாருங்கள், இப்போ நம்ம ஃபோல்டிங் பண்ணி விட்டது. இப்போ அந்த பேக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு டைப்பில் தெரியும் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மாற்றிட்டோம். இது ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சுட்டோம். ஆனால் நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
இந்த மாதிரி மடித்து விட்டுக்க சொல்லியிருக்கேன். இந்த பிடியெல்லாம் உள்ளே போகிற மாதிரி அப்படியே வச்சுக்கணும். நம்ம இப்போ ஃபோல்டிங் பண்ணி ரெண்டு ரேக்காக காமிச்சேன். அதை அப்படியே வந்து திரும்பவும் இப்படி திருப்பிக்கணும். பேக்கையே வந்து இப்படி அடிப்பகுதியில் கை வச்சுட்டு இப்படி திருப்புங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம உள்ள அட்டையெல்லாம் கொடுத்து இதே வந்து ஒரு நல்ல ஆர்கனைசராக பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம பாக்ஸ் டைப்பில் இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பேக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடி எல்லாமே உள்ளே தள்ளி விட்டுட்டோம். வேண்டான்னா கட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஆனாலும் நான் வந்து கட் பண்ணி விடலை. இது அப்படியே வந்து உள்ளே வந்து மடித்து விட்டுருக்கேன். இந்த மாதிரி சைஸில் அட்டையெல்லாம் இருந்ததுன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அட்டைகள் தான், எந்த டைப் இருந்தாலும் ஓகே. உங்களுக்கு வந்து இந்த லென்த்து உள்ளே எந்த அளவுக்கு அகலம் நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உள்ளே வந்து நான் இந்த சைடு வைக்க போகிறேன், அப்படியே பாக்ஸ் மாதிரியே ரெடி பண்ணுறதுக்காக. இப்போ இந்த சைடு வந்து இந்த மாதிரி ஓப்பன் இருக்குது இல்லைங்களா, இந்த சைடு தெரியுது பாருங்கள். இப்படி கை விட்டீங்க அப்படின்னா இந்த சைடு ஓப்பன் இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த அட்டை வந்து இப்போ உள்ளே சொருக போகிறோம். இது வந்து இப்போது இதுக்குள்ளே அப்படியே சொருகி விட்டுருங்க. இப்போ எப்படி நம்ம வந்து இந்த அட்டை வந்து சொருகி விட்டோமோ அதே மாதிரி இந்த பக்கமும் இப்போ இன்னொரு அட்டை வந்து இப்படி சொருகி விட்டுறலாம். இப்போ இன்னொரு அட்டை வந்து அதே மாதிரி இந்த பக்கம் வந்து சொருகி விட்டுட்டோம் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு வந்து நல்லா க்ரிப்பாக நிற்கும். இப்போ இது சொருகினதுக்கப்புறம் பா பார்க்கலாம். இப்போ இது நம்ம ரெண்டு பக்கமுமே இப்போ வந்து அட்டை சொருகி இருக்கும், ஆனால் தெரியவே தெரியாது. உள் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்டை மட்டும்தான் இருக்கும். அது வந்து விலகவும் விழுகாது. இப்படி நீங்கள் செ செஞ்சாலும் கூட விழுகாது, நல்லா டைட்டாக நின்றுக்கும் எல்லாம். இப்போ வந்து எங்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்லோகம் புக்குகள் எல்லாமே இதில் வச்சுக்க போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி வச்சுக்கிட்டா, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இந்த மாதிரி தான் வைக்கிறேன்.
இதுக்கு ரொம்ப சீக்கிரமே செஞ்சிடலாம் நம்ம. ஏன்னா இந்த பையெல்லாம் வந்து நம்ம வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்காம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பாக்ஸ் டைப்பில் இருக்கும். நம்ம செல்ஃபில் வைக்கிறப்ப அந்த இடத்த அடைக்காமல் நல்லா நீட்டாகவும் இருக்கும். இது வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனால் கூட அப்படியே வந்து கீழே எல்லாம் விழுகாது பாருங்கள். அப்படியே அழகாக எவ்வளோ நல்லா நிற்கிது பாருங்கள். கொஞ்சம் பெரிய புக்கெல்லாம் அடியில் வச்சுட்டு சின்னதாக இருக்கக்கூடிய புக்குகள்லாம் வந்து இந்த மாதிரி மேலே வச்சுருக்கேன். தாம்பூலம் பேக் எப்படி மடித்தோமோ அதே மாதிரி தான் இது வந்து கொஞ்சம் பெரிய பை அப்படிங்கிறதுனால காமிச்சிருக்கேன். இது வந்து நம்ம பெரிய பாக்ஸ் மாதிரி செட் பண்ண போகிறோம். அதுக்காக தான் கொஞ்சம் பெரிய பையாக நான் எடுத்திருக்கேன். அப்ளை செஞ்ச மாதிரியே தான் இந்த மாதிரி நம்ம உள்பக்கம் வந்து இருக்கக்கூடியதை வந்து இந்த மாதிரி வெளியில் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கணும். இப்படி மடித்து விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு மடிக்க முடியுமோ இந்த கீழ்ப்பக்கம் தெரியாத அளவுக்கு இது முழுவதுமே இதே மாதிரி மடித்து எடுத்துகிட்டு வந்துடணும். இப்படி மடித்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ மடித்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்த உள்பக்கம் வந்து இந்த மாதிரி உள்ளே போயிடும். இப்போ வந்து நல்ல பக்கம் வந்து வெளியில் வந்திருக்கு. இந்த ரெண்டு பிடி வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இந்த பிடியை வந்து உள்ளே போகிற மாதிரி இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கணும் ரெண்டு பக்கமுமே. இப்போ மடக்கி விட்டால் நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. உள்ளே வந்து ஒரு அட்டை கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயும் இந்த பக்கம் வந்து உள்பகுதியில் அட்டை கொடுத்து விட்டுக்கோங்க. இங்கே வந்து கேப் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து உள் சைடு போகிற மாதிரி இந்த ரெண்டு சைடும் அட்டை கொடுத்துக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த அதே மெத்தடே தான். இது வந்து கொஞ்சம் பெரிய ஆர்கனைசராக இருக்கும் உங்களுக்கு. அதனால் இப்போ அட்டையெல்லாம் முழுவதும் கொடுத்து முடிச்சுட்டு இப்போ நம்மளுக்கு இதில் வந்து என்னென்ன வைக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாமே இந்த சைடெல்லாம் அட்டை கொடுத்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு பாக்ஸ் டைப்பில் சூப்பராக ரெடி ஆயிரும். இதில் வந்து நம்ம இப்போ என்னென்ன பொருட்கள் வேணுமோ நம்ம வந்து வீட்டில் நம்மளுக்கு முக்கியமாக வைக்கக்கூடிய இந்த ட்ரேயில் வைக்கிறோம் இல்லைங்களா, அதாவது நம்ம இப்போ மெடிக்கல் சம்மந்தப்பட்ட மருந்துகள், டானிக் பாட்டில் இந்த மாதிரி எல்லாமும் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு டைரி இந்த மாதிரிலாம் வைக்கிறீங்களா அதுவும் வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உள்ளே இந்த மாதிரி நம்ம அட்டையை கொடுத்துட்டோம். அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து இப்போ நம்ம அட்டையை சொருகி விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாக்ஸு ஸ்டிப்பாக நின்றுக்கும். இதில் வந்து ஸ்டிச்சிங்கெல்லாம் எதுவுமே நம்ம போட வேண்டியதே கிடையாது. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு இந்த ஆர்கனைசர் ரெடி ஆயிருச்சு. இதில் ஃபுல்லாகவே நான் மெடிக்கல் சம்மந்தப்பட்டது தான் எல்லாமே வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து எந்த டைப்பில் பாக்ஸ் ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அதுக்கு உண்டான பொருட்கள் உள்ளே வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பொருட்களெல்லாம் இதில் வைக்கணும் அப்படின்னு தோணுதோ இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மாதிரி இப்போ பொருட்களெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் அப்படின்னா ரெண்டு அறை உள்ளது மாதிரி செஞ்சுருந்தேன். அதில் வந்து ரெண்டு பக்கம் நம்ம காய்கறிகள்லாம் வாங்கினா அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதுவும் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சௌரியமாகவும் இருக்கும். நீங்கள் என்ன வாங்கினாலும் ரெண்டு சைடும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இந்த வெல்க்ரோ மாதிரி வாங்கி ஒட்டிட்டீங்க அப்படின்னா இது வந்து இந்த மாதிரி இப்படி வச்சுக்கலாம். அது வந்து ஓப்பன் ஆகாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி வாங்கி இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒட்டிக்கலாம். இல்லாட்டி இப்படி சும்மாவே கூட நீங்கள் கடைக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இப்போ நம்ம மூணு டைப்பில் நம்ம இந்த மாதிரி ஆர்கனைசர் ரெடி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு கிஃப்ட் வரக்கூடிய தாம்பூல பைகள் எல்லாமும் நம்மக்கிட்ட இருக்கும். வந்து நம்ம நல்ல ஆர்கனைசராக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி உங்கள்கிட்ட வளையல் இருந்தால் வளையல் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பையனுடைய பேக் சைடு வந்து இந்த மாதிரி ப்ளைனாக இருக்குது எங்கிட்ட. இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த பையில மூணு இடத்துல இந்த வளையல் வச்சு வரைஞ்சிக்கணும். இப்போ இந்த வளையல் வந்து மூணு பக்கம் நம்ம இதே மாதிரி ரவுண்டாக வச்சு உள்ளே வந்து ஒரு பேனாவில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே ஒன்று, அதே மாதிரி கீழே ரெண்டு தடவை இதே மாதிரி இந்த வளையல் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி பேனாவில் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு சைடு மட்டும் கட் பண்ணி எடுங்க. இந்த மாதிரி கத்திரிக்கோலில் இதை எங்கே வரைஞ்சிருக்கீங்களோ அந்த சைடு மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. பை முழுவதும் அப்படியே இருக்கணும். நீங்கள் இந்த வளையல் வரைஞ்சிருக்கிற டிசைன் மட்டும்தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி கொஞ்சமாக மடித்து விட்டு இப்படி கட் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். கொஞ்சம் இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பிசுறு தெரியும். அதுக்கப்புறமா வந்து கைகளில் வந்து கைகளை வந்து உள்ளே விட்டுக்கோங்க. உள்ளே விட்டுட்டு இந்த இடத்துல மட்டும் இப்படியே வச்சு சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு இடமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் ஒன்று வந்து கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி இன்னும் ரெண்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு மட்டும்தான் கட் பண்ணணும், இன்னொரு சைடு வந்து கட் பண்ண வேண்டாம். எங்கே வந்து வரைஞ்சிருக்கீங்களோ அந்த சைடு மட்டும்தான் கட் பண்ணணும். பேக் சைடு வந்து அப்படியே விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் கட் பண்ணிங்கன்னா நம்ம யூஸ் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், நம்ம கேரி கவரெல்லாம் வேணும் அப்படின்னா பைக்குள்ளேருந்து ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ஈஸியாக எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டிருக்கோம். நம்ம வீட்டில் கசகசன்னு அங்கங்கே கேரி கவரெல்லாம் போட்டு வச்சுருப்போம். இந்த மாதிரி இப்போ நீங்கள் இதில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஹோல்ஸ் வழியாக ஈஸியாக நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவுமே நம்மளுக்கு இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இப்போ இந்த பையில் வந்து இந்த சைடு முழுவதுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, இது வரைக்கும் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். இந்த மாதிரி எடுத்துட்டேன். பையை வந்து நம்ம ரெண்டாக மடிச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி இப்படி மடித்தாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த இடம் ஃபுல்லாகவே ஸ்டாப்லர் போட்டுக்கலாம். இங்கே நம்ம மடக்கி இருக்கிற பையில் கீழ் சைடு முழுவதும் இந்த ஸ்டாப்லர் எடுத்து ஸ்டாப்லர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த சைட்லேயும் அதே மாதிரி ஸ்டாப்லர் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து அப்படியே முழுசாக நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். ஸ்டாப்லர் போட்ட பகுதியை வந்து உள்ளே போகிற மாதிரி இந்த பையை வந்து அப்படியே வந்து திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ மடக்கி நம்ம ஸ்டாப்லர் போட்டு மடக்கி எடுத்த உடனே இந்த மாதிரி ஃபோல்டிங் டைப்பில் ஒரு கவர் மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம கூலிங் கிளாஸ் எல்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கவர் வந்து யூஸ் பண்ணி இதில் போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு நல்ல லுக்காகவும் இருக்கும் உங்களுக்கு. கூலிங் கிளாஸ் போடுறதுக்கெல்லாம் நம்ம தனியாக கவர் வாங்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி இந்த பை இருந்தால் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அப்படியே என்னுடைய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் எடுத்துக்கிறது இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பெரிய பைய. இதை வந்து நம்ம அப்படியே மாதிரியே அதே மாதிரி உல்ட்டா பண்ணி மடிக்க வேண்டியது தான்.
இப்போ இந்த மாதிரி முழுவதுமே உள் சைடு முழுவதும் வெளியில் வர மாதிரி இந்த மாதிரி எடுத்துட்டோம். திரும்பவும் அப்ளை மாதிரியே அப்படியே மடித்து விட்டுற வேண்டியது தான். மேலேருந்து அப்படியே பாதிக்கு வந்து மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க சுற்றி வர அதே மாதிரி. இப்போ நம்ம கொஞ்சம் பெரிய துணிகளெல்லாம் இருந்தால் இதில் வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போதுமே உள்ளே போயிடும், இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பிடியெல்லாம் உள்ளே போகிற மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இனி நல்லாவே எல்லாம் வெளியில் எடுத்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு வந்து வந்துடணும், இப்படி இருக்கணும். சுற்றி வர பார்க்குறப்ப இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் தெரியும். இந்த பிடி வந்து உள்ளே இந்த மாதிரி தள்ளி விட்டுக்கோங்க. இப்போ ஃபோல்டிங் பண்ணால் இந்த மாதிரி ஆயிரும் நம்மளுக்கு. அப்படியே நம்ம பார்த்துருந்தோம், இதே மாதிரி சின்ன பேக்கில் பண்ணியிருந்தோம். இது கொஞ்சம் பெரிய பேக்கு. இதில் வந்து நான் உள்ளே எல்லாம் அட்டையெல்லாம் வைக்கல. இந்த பேக்கே வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்டிஃபாக இருக்குது அப்படிங்கிறதுனால சைட்லேயும் அட்டை கொடுக்கல, இந்த உள்ளேயும் வந்து அட்டை வைக்கல. இப்போ இதை வந்து எப்படி நம்ம ஒரு நல்ல ஆர்கனைசராக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ப்ளவுஸ் எல்லாம் வந்து நம்ம பீரோவில் வார்ட்ரோப்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி தான் அடுக்கி வச்சுருப்போம். சேலையிலேயே ஒரு சில ப்ளவுஸ் வச்சுருப்போம். ஒரு சில ப்ளவுஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் வந்து அடுக்கி வச்சுருப்போம் இல்லைங்களா. இப்போ நம்ம செஞ்சோம் இல்லைங்களா அந்த ஆர்கனைசர், அதில் வந்து இதெல்லாமே வச்சு எப்படி அடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ப்ளவுஸ் முழுவதுமே இந்த மாதிரி அடுக்கியிருக்கோம். இதில் இப்போ நம்மளுக்கு எவ்வளோ இடம் மிச்சமாகும், வார்ட்ரோப்பில் வைக்கிறப்ப ஈஸியாகவும் இருக்கும். இதில் இன்னும் கூட உங்களுக்கு பத்து ப்ளவுஸ் பக்கம் அடுக்கலாம். நம்ம நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நீங்கள் ஸ்டிச்சிங்கெல்லாம் பண்ணவே வேண்டியது கிடையாது. இந்த பேக் இந்த மாதிரி திருப்பி விட்டு செஞ்சால் போதும். அழுக்கான நீங்கள் திரும்பவும் வாஷ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
பார்க்குறதுக்கே எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். நம்மளுக்கு வேணுங்கிறப்ப ப்ளவுஸ் வந்து ஈஸியாக இப்படி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடுக்கி வச்சுருந்தப்ப ஒன்று மேலே ஒன்று இருக்கும், அது அப்படியே விழுந்துரும் அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ப்ளவுஸ் எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே சௌகரியமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா நிறைய துணிகள் வைக்க முடியும். இந்த ப்ளவுஸ் மாதிரி போக நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு சேலையெல்லாம் வச்சுக்கலாம். டவல்ஸு, இந்த மாதிரி சுடிதாரு, சாலு எல்லாமே இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய இடம் கிடைக்கும் பீரோவில்.
இதே மாதிரி உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.